என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே. என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே. பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாக எனக்குள்ளே வந்ததினாலே நீதிமானானேன். பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாக எனக்குள்ளே வந்ததினாலே நீதிமானானே. என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே. பாவ சாபங்களும் என்னை துரத்தி அடிக்கையிலே சிலுவையினால் அதையே துரத்தி அடித்தீரே. பாவ சாபங்களும் என்னை துரத்தி அடிக்கையிலே சிலுவையினால் அதையே துரத்தி அடித்தீரே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சத்தியமே, எனக்குள்ளே வந்து புத்திய தந்த சத்தியமே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சத்தியமே, எனக்குள்ளே வந்து புத்திய தந்த சத்தியமே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. எத்தனை எத்தனையோ நன்மைகள் செய்தீரே, உம் பிள்ளையாய் மாற்றி நன்றி சொல்ல வைத்தீரே. எத்தனை எத்தனையோ நன்மைகள் செய்தீரே, உம் பிள்ளையாய் மாற்றி நன்றி சொல்ல வைத்தீரே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. உம்மை வணங்காத நாட்களுக்காய் வருந்துகிறே, உம்மை நம்பி வணங்கி உமது பக்கம் திரும்புகிறே. என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே. என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே.
பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாக எனக்குள்ளே வந்ததினாலே நீதிமானானேன். பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாக எனக்குள்ளே வந்ததினாலே நீதிமானானே. என் கிருபை உனக்கு போதும் என்றவரே, தம் கிருபையினால் புது வாழ்வு தந்தவரே.